இந்திய திருநாட்டில் பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய அறிவுஜீவிகள்லாம் பிறந்திருக்காங்க. அது வந்து உங்களுக்கு இந்த ஜாதி மதங்கிற ரீதியில் போய் உள்ளடக்கி அவர்களுடைய வரலாறுலாம் நிறைய மறைக்கப்பட்டிருக்கும். அப்படி வந்து ஒரு பெரிய வரலாற்று மறைப்பில் நடந்த நிகழ்வு தான் DrAmbedkar. டாக்டர் அம்பேத்கருங்கிறது பீமாராவ் அம்பேத்கருங்கிறவர் வந்து ஒரு சாதாரண எல்லையில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நமது அவருடைய கல்வி 1913லேருந்து 1923, 10 ஆண்டுகள் தான்.
ம்.
10 ஆண்டில் அவர் வாங்கிய பட்டம் 6 பட்டம்.
ம்.
அதில் 2 MA, 2 PhD, ஒரு DSc, பல இப்படி வந்து அவருடைய பாரட்லா.
ம்.
ஆக நீங்கள் வந்து வரலாறில் உலக சரித்திரத்தில் 10 ஆண்டுகளில் இவ்வளவு 6 பெரும் மாபெரும் பட்டங்களை பெற்ற யாரும் எந்த மனிதரும் இல்லை.
ம்.
இன்றைய அளவிலும் கூட அது ஒரு பெரிய ரெக்கார்டு தான்.
ஓ.
ஆக நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாமனிதர் அவர். அவரை வந்து இந்திய தேசத்தில் பிறந்தார் பாவங்கிற ஒரு பாவத்தை தவிர எனக்கு என்னமோ தெரியலை.